வணக்கம் நண்பர்களே, நாகவின் கதையை பார்ப்போம். கடல் கரையில் அமைந்திருந்தது ஒரு சிறிய மீனவ கிராமம். காலையில் சூரியன் உதிக்கும் போது கடலின் மேல் பொற்கதிர்கள் விழுந்து ஒளிர்ந்தது. அந்த அழகான இடத்தில் வாழ்ந்தான் நாகா. அவன் ஒரு சாதாரண மீனவன் தான். ஆனால் அவனிடம் இருந்தது ஒரே ஒரு பெரிய செல்வம், நம்பிக்கை. நாகா எப்போதும் சொல்வான், கடல் எவ்வளவு கோபித்தாலும் நம்பிக்கையுள்ளவனை கடவுள் ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். மக்கள் அவனை மதித்தார்கள், ஏனெனில் அவன் எப்போதும் தன்னுடைய நலனை விட பிறரின் நலனை முன்னிலைப்படுத்தினான். நாகா தினமும் கடலில் வலை வீசிச் சென்று மீன் பிடித்து வாழ்ந்தான். கிராம மக்கள் அவரிடம் எப்போதும் அறிவுரை கேட்பார்கள். குழந்தைகள் அவனை சுற்றி ஓடி விளையாடுவார்கள். அந்த கிராமம் முழுவதும் அமைதியோடும் சந்தோஷத்தோடும் இருந்தது. ஆனால் சில நேரங்களில் வாழ்க்கையின் அமைதி ஒரு கணத்தில் சிதறிவிடும். அதுபோல அந்த கிராமத்துக்கும் ஒரு இரவு பெரும் சோதனை வந்தது. மாலை நேரத்தில் வானம் கருமேகத்தால் மூடப்பட்டது. காற்று வேகமாக அடிக்கத் தொடங்கியது. கடலின் அலைகள் கொந்தளித்து எழுந்தன. மக்கள் கவலையோடு ஒருவரை ஒருவர் பார்த்தனர். இது புயலின் அறிகுறி என்று சிலர் சொன்னார்கள். இது நம் கிராமத்தின் முடிவாகிவிடுமோ என்று மூதாட்டிகள் கண்ணீரோடு உரத்து சொன்னார்கள். குழந்தைகள் பயந்து அழ ஆரம்பித்தனர். அந்த இரவு புயல் தனது முழு கோபத்தையும் காட்டியது. கடலின் அலைகள் வானத்தை எட்டின. வீடுகள் இடிந்து விழுந்தன. மரங்கள் வேர் உதிர்ந்து சாய்ந்தன. மக்கள் அச்சத்தில் ஓடி அலறினர். உயிரை காப்பாற்றுங்கள் என்ற சத்தம் எங்கும் கேட்கப்பட்டது. அந்த அச்சத்தின் நடுவில் நாகா மட்டும் உறுதியுடன் நின்றான். அவன் மனதில் ஒரு குரல் ஒலித்தது, படகை கட்டு. உயிர்களை காப்பாற்று. நாகா கிராம மக்களை நோக்கி கத்தினான், இப்படி பயந்து ஓடிக்கொண்டே இருந்தால் நம்மை யாரும் காப்பாற்ற மாட்டார்கள். நாம் ஒன்றுபட்டால் மட்டுமே உயிர் காப்பாற்ற முடியும். நான் ஒரு படகு கட்டுகிறேன். எல்லாரும் அதில் ஏற வேண்டும். மக்கள் முதலில் அதிர்ச்சியடைந்தனர். இப்போடா, இந்த புயலில் படகு கட்ட முடியுமா என்று சிலர் சந்தேகப்பட்டனர். ஆனால் நாகா உறுதியோடு சொன்னான், நம்பிக்கை இருந்தால் முடியாதது எதுவும் இல்லை. மழை, காற்று, மின்னல் நடுவிலும் நாகா மரங்களை வெட்டி கயிறுகளால் கட்டி கிராம மக்கள் உதவியுடன் ஒரு மிகப்பெரிய படகை உருவாக்கினான். மழை உடலை நனைத்தாலும் புயல் உடலை அடித்தாலும் நாகாவின் உள்ளத்தில் இருந்த நம்பிக்கை அவனை முன்னே நடத்திக் கொண்டே சென்றது. மக்கள் அனைவரும் படகை நோக்கி வந்தார்கள். சிலர் பயந்தனர், சிலர் அழுதனர், சிலர் பிரார்த்தித்தனர். ஆனால் நாகாவின் கண்களில் மட்டும் ஒளி இருந்தது, அது நம்பிக்கையின் ஒளி. மக்கள் அனைவரும் படகில் ஏறினர். புயல் கொந்தளித்தது. அலைகள் படகை அடித்தன. படகு குலுங்கியது. மக்கள் அலறினர், நாம் மூழ்கப் போகிறோமே. நாகா கத்தினான், அச்சம் வேண்டாம். உங்கள் கைகளை ஒன்றாக கோர்த்துக் கொள்ளுங்கள். பிரார்த்தியுங்கள். நம்பிக்கையை இழக்காதீர்கள். மக்கள் அனைவரும் ஒன்றாகக் கைகளை கோர்த்து, கண்களை மூடி, உரக்கக் கத்தினார்கள், கடவுளே, காப்பாற்று.
அந்த பிரார்த்தனை, அந்த நம்பிக்கை ஒரு அற்புத சக்தியாக மாறியது. அலைகள் படகை புரட்ட முயன்றாலும் அதனை வெல்ல முடியவில்லை. புயல் மெதுவாக அடங்கத் தொடங்கியது. காற்று சத்தம் குறைந்தது. கடல் அமைதியாகியது. படகு பாதுகாப்பாக கரையை நோக்கி நகரத் தொடங்கியது. தனர். அவர்கள் கண்ணீரோடு சிரித்தனர். குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் விளையாடினார்கள். மூதாட்டிகள் பிரார்த்தனையோடு கைகளை உயர்த்தினார்கள். நாகா, நீ தான் எங்கள் கிராமத்தின் உயிர். என்று மக்கள் ஒருமித்த குரலில் சொன்னார்கள். அந்த நாளுக்குப் பிறகு கிராம மக்கள் மீண்டும் எழுந்தனர். அவர்கள் இடிந்த வீடுகளை மீண்டும் கட்டினர். வயல்களில் வேலை செய்தனர். மீன்களை பிடித்தனர். ஒருவருக்கொருவர் உதவினர். அவர்கள் வாழ்க்கை புதிதாகத் தொடங்கியது. அந்த படகு, அந்த நம்பிக்கை அவர்களுக்கு எப்போதும் ஒரு நினைவுச் சின்னமாக இருந்தது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் எனக் கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் Dhanush Kumar.